R C B அணிக்கு அடுத்து நடக்க போவது என்ன? B C C I பார்த்தீங்கன்னா அஃபெக்ஸ் கவுன்சில் மீட்டிங்கை வந்து நடத்தியிருக்காங்க. வாஷிங்டன் ஃப்ரீடம் அணிக்காக பார்த்தீங்கன்னா மேக்ஸ்வெல் விட்டு உரி உரின்னு உரிச்சிருக்காரு. ஐபிஎல் அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அஸ்வினுக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ஒரு ட்ரைலரே போட்டிருக்காங்க. நான் முன்னாலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன் அஸ்வினை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதாவது R C B அணி பதினெட்டு வருடம் கழித்து பார்த்தீங்கன்னா கோப்பையை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. அது என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் பண்ணாங்க. அந்த கோப்பையை வந்து அதை செலிப்ரேட் கூட பண்ண முடியாத அளவு ஐயோ நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நிலைமை கூட இல்லாமல் வேற மாதிரி கொண்டு போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பதினோரு பேர் என்ன ஆனாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேஸ்கள், நிறைய விதங்களில் கோணங்கள், அரெஸ்ட், அந்த மாதிரி நிறைய விதத்தில் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் வந்து பெரிய விஷயமா பூகம்பமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்கள நீங்கள் தடை பண்ணணும், இப்போ அப்போதான் மற்ற எல்லாத்துக்கும் இது பண்ணணும், வெற்றி பரேடா நடத்துறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து அவங்க ஹேட்டர்ஸாக இருக்கட்டும் மற்றவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு சில பேர் விராட் கோலி லண்டன் ஓடிட்டாரு, ஒருத்தர் இங்கே ஓடிட்டாரு அப்படின்ற மாதிரி அவருங்க மேலேயும் பார்த்தீங்கன்னா வன்மத்தை வந்து கக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வெயிட் பண்ணி காத்துட்டு இருந்தது என்னன்னா B C C I என்ன நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு பிளேயர் வந்து பால் பண்ணிட்டு வந்து சைன் போட்டதுக்கே ஒரு மேட்ச்ல உன்னை தடை பண்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு ஆக்ஷன் கண்டிப்பாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவுன்சில் மீட்டிங்கும் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு மூணு பேரை வந்து அழகா ராஜீவ் சுக்லா அந்த மாதிரி ஒரு மூணு பேரை பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்காங்க. செலக்ட் பண்ணியிருக்காங்க செலக்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் வந்து டைம் எடுத்துக்கங்க. அதாவது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு அணிகள் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும், என்ன மாதிரி செலிப்ரேட்லாம் பண்ணலாம், என்ன மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு சில அணிகளுக்கு வந்து கரெக்டாக பொருந்திடும். இது ஒரு சில அணிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு இது இருக்கே நாங்களால் பண்ண முடியாது அப்படின்ற இது கூட ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி வந்து நிறைய பேர் சொன்னால் ஆர்சிபியை தடை பண்ணணும், இந்த பிளேயர்லாம் வே அப்படியே களைச்சி போட்டு திரும்பி ஒன்றா இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. மோஸ்ட்லி அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. மீண்டும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து ஐபிஎல் வந்து R C B அணி வந்து தொடரும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்குமே தகவல்கள் வருது. அந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வருஷம் அவங்க டஃப் ஃபைட் தான் கொடுப்பாங்க. இந்த சீசனே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா டீமை வந்து மேனேஜ் பண்ணி செம்மையாகவே வச்சுருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேஜர் லீக் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் போயிட்டு இருக்கு. நம்ம பார்க்கறது வந்து இது கனவா நெசமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. டெவன் கான்வே ஒரு மேட்ச் அடிச்சார், ஒரு மேட்ச் அடிக்கல. ரச்சின் ரவீந்திரா ஒரு மேட்ச் அடிச்சார், ஒரு மேட்ச் அடிக்கல. இருந்தாலுமே ஒரு சில பிளேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஐபிஎல்ல வந்து மேக்ஸ்வெல்லோட இந்த பஞ்சாப்ல இருந்தார்ல, அவர் ஒரு நாலு கோடியே இருபது லட்சத்துக்கு எடுத்தாங்க. நம்பி தான் எடுத்தாங்க. சரி தம்பி ஒரு பவுல் பண்ணுவாப்ல, விக்கெட்டுகளையும் எடுத்து கொடுப்பாப்ல, பேட்டிங்லையும் திடீர்னு காந்தாரா மாதிரி படுத்து திடீர்னு சிக்குன்னு எந்திரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீமுக்காக பண்ணார்ல, அந்த மாதிரி எதுவும் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு தான் வந்து நம்பி வந்து ஜிந்தாக்கா அவரை எடுத்தாங்க. ஏன்னா ஆல்ரெடி அங்கதான் இருந்தார். அப்படி இருக்கும்போது ஆறு இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா தலைவர் நாற்பது ப்ளஸ் ரன்கள் தான் வந்து அடிச்சிருக்காரு. இல்லை ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா முப்பது. அப்படி இருக்கும்போது இங்கே மேஜர் லீக்ல போயிட்டு அதுக்கு பிச்சு என்ன பிச்சுன்னே தெரியல, அந்த பிச்சை கொண்டு வந்து இங்கே போடுங்கடா அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணு சிக்ஸு ரெண்டு ஃபோரு நாற்பத்தொம்போது பால்ல பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடை போட்டு கொளுத்தி எடுத்திருக்காப்புல. அவர் மட்டும்தான் சாலிடாக நின்று வாஷிங்டன் ஃப்ரீடம் டீமுக்காக வந்து கொளுத்திருக்காப்புல. இவர் ரச்சின் ரவீந்திரா ரெண்டு ஃபோர் அடிச்சிருக்காங்க. ஒரு சில பேர்கள் வந்து இருபது முப்பது அந்த மாதிரி பத்து பதினஞ்சு அடிச்சு, இவர் மட்டும் ஒன் ஹேண்டடாக இருந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் இன்னிங்ஸை வந்து ஆடி இருக்காரு, கொளுத்தி எடுத்திருக்காப்புல. ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பாஞ்சு பால் பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்லோவாக நின்றுக்கிட்டே இருக்காரு. என்ன மாப்பிள்ள நிற்கிறாப்புல, என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா அடுத்து வந்து சரவெடியா வச்சு கொளுத்தி எடுத்துட்டாரு. எனக்கு மேட்ச் பார்க்கவே இன்ட்ரெஸ்டா இருக்கு. இந்த ஹைலைட்ஸ் எல்லாம் கூட இருக்கு, நீங்க வேணா பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஹாட் ஸ்டார்ல இருபத்தோரு கோடி பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஐபிஎல் பார்க்குற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மேட்ச் இருந்துச்சு. இது வந்து இவங்க ஜிந்தாக்காவும் சரி இவரும் பார்த்துட்டு இருப்பார் ரிக்கி பாண்டிங், ஏன்டா இங்கே ஏதாச்சும் ஆடி இருக்கலாமேடா, இப்படி ஏன்டா பண்ற அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் சீசன் அவன் வந்து ரீட்டைன் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருப்பாங்க. சரி மாப்பிள்ளை ஏதோ நல்லா பண்ணுறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓவர்சீஸ் ஸ்லாட்ல வந்து இவரை வந்து மார்க்கஸ் ஸ்டாய்னோஸை எடுத்துட்டு இவரை போடுற மாதிரி இருக்கும். அதனால வந்து மேபி பார்ப்பாங்க இன்னும் ஒரு சில லீக்ல எல்லாம் எப்படி விளையாடுறாரு, அந்த பிச்சு வேற மாதிரி இருக்கும், இங்கே உள்ள கண்டிஷன் வேற மாதிரி இருக்கும். மேபி நாலு கோடிக்கு வெளியில விட்டாலும் கூட பார்த்தீங்கன்னா அதே அமௌண்ட் ரெண்டு கோடி மூணு கோடி அஞ்சு கோடி கூட போக வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து வெளியில விடுவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அஸ்வின்காக வந்து சிஎஸ்கே அணி வந்து ஒரு ட்ரைலர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. நேற்று நான் வந்து சொல்லியிருந்தேன் ருத்துவை வெளியில விடுவாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ப்ரோ விட மாட்டாங்க, நீங்கள் எப்படி சொல்றீங்க, நீங்கள் உருட்டுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க. எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, அதெல்லாம் ஒரு சில சோர்ஸ்ல தான் நான் சொன்னேன். ஏன் என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அஸ்வின் அவங்க ரிலீஸ் பண்ணாலுமே திரும்ப எடுக்க முடிவுல தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அப்படி ஒருவேளை இவங்க வந்து ருத்துக்கு மேலே தான் டார்கெட் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து பர்சனலாகவே தோணுது. அது இல்லாமல் நிறைய சைட்ஸ்ல இருந்துமே ரு ருத்த காவு கொடுத்துருவாங்க, அதனால தான் வந்து சஞ்சுவை பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹோப்லி ருத்து இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. டீம் வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா செம்ம ஒரு பலமாகவே தான் இருக்கும். ஏன்னா பேட்டிங் ஆர்டர் ஃபுல்லாகவே ஸ்ட்ரென்த்து பண்ணுறதுக்காக தான் சஞ்சு வந்து கொண்டு வராங்க. அதுவும் இல்லாமல் விக்கெட் கீப்பராகவும் வேணும், ஒரு ஃபியூச்சரை நோக்கி போகணும் அப்படின்றதுக்காண்டி தான் அவரையுமே கொண்டு வராங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் இருக்குது, அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மேஜர் லீக்ல வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அணிகள் வந்து கண்ணு வச்சிருக்காங்க. இப்போ ஃபின் ஆலனா இருக்கட்டும், ஏல் மேயர்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன், அவர் ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸு, அவரெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் முன்னாடியே சொன்னேன். ஆனால் இந்த சீசன் வந்து அந்தளவு பெருசாக யாருமே வந்து கண்டுக்கல. எல்எஸ்ஜிக்காண்டி நல்லா தான் ஆடி கொடுத்துருக்காரு, ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு அப்படின்னு யாருமே கண்ணு வைக்கல. இந்த மேஜர் லீக்ல பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சில பிளேயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக சூப்பராகவே ஆடுறாங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, அதுக்கு வந்து ஆன்சர் நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த மாதிரி ஃபாரின்ல நடக்கிற மேஜர் லீக் இந்த மாதிரி இதுலலாம் நம்ம பிளேயர்ஸ்லாம் ஏங்க ஆட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கேட்டிருந்தீங்க. அதை ஏன் ஆட மாட்டாங்க அப்படின்னா, ஒருவேளை நம்ம பிளேயர்ஸும் அங்கெல்லாம் போய் ஆடிட்டாங்க அப்படின்னா நம்மளோட ஐபிஎல் மவுஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சு போயிடும். அதனால ரூல் படி பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஆட மாட்டாங்க. இந்த மற்ற நாட்டு பிளேயருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ரூலில் அவங்க பார்த்தீங்கன்னா பர்மிஷன் கொடுத்துருவாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி லீக் அந்த மாதிரி எல்லாத்துலேயும் போயிட்டு அவங்க ஆடுறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் நம்ம இதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு ஆடணும், அதனால் வந்து வேறு எதுக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இவங்க வந்து போக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது வந்து அஸ்வினை வந்து ரீட்டைன் பண்ணுறாங்களா, ருத்து வந்து ரீட்டைன் பண்ணுறாங்களா, இல்லை சஞ்சு எப்போ வரப்போகிறாரு, சஞ்சு ஆல்மோஸ்ட் ஃபைனல் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த R C B அணியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடக்குது, அதனால வந்து பேன் பண்ணி தான் ஆகணுமா, இல்லைப்பா இதெல்லாம் பிளேயர்ஸ் மேலே வன்மத்தை கக்கிறதும் தப்பு, இந்த மாதிரி அடுத்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக ஒரு ரூல், இந்த மாதிரி நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரூலை வந்து ப்ராப்பராக வந்து கடைபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரூல் போட்டு பண்ணணுமா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.